சிலர் மெதுவாகவும் நிதானமாகவும் பேசுவார்கள். ஒரு சிலருக்கு வேகமாக பேசுவதுதான் பிடிக்கும். வேறு சிலருக்கு பிறர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இடையில் பேசுவது கைவந்த கலை. இடைவெளி இல்லாமல் பேசுபவர்களும் உண்டு. தங்களுக்கு பிடிக்காத டாபிக் என்றால் அசராமல் பேசி அசத்துபவர்களும் இருக்கிறார்கள். பிறர் பேசுவதை உன்னிப்பாக கவனிப்பவர்களும் உண்டு. அதே சமயத்தில் அலட்சியமாக பதில் சொல்பவர்கள் பேசுபவர்களுக்கு இந்த சமூகத்தில் இடம் உண்டு. சிலர் கோபம், ஆக்ரோஷம் கொண்டும் பேசுவார்கள். மேற்கூறிய வேறுபட்ட பேச்சு திறன்களை கொண்டவர்கள் பேசும் விதங்களை கூர்ந்து கவனித்தால் ஒருவர் தன்னுடைய பேச்சு திறனை எப்படி சரிவர வளர்த்து கொண்டு அதிக பலனை பெறலாம் என்று அறிந்து கொண்டு அத்தகைய ஸ்டைலில் பழகிக்கொள்ள வேண்டும். வேகமாக பேசுவது, பேசும் பொழுது அடிக்கடி கோபத்தை வெளிப்படுத்துவது, பிறர் பேசும் சமயத்தில் இடையே பேசுவது போன்ற பேசும் விதங்கள் வேலைக்கு உதவாது, எந்த பயனும் கிடைக்காது. அதேபோல் இடைவெளி இல்லாமல் வெகுவாக பேசிக்கொண்டிருந்தால் கேட்பவர்களுக்கு அலுப்பு தட்டும், கவன சிதறல் ஏற்படும். இவற்றிற்கு மேலாக அத்தகைய பேச்சின் முக்கிய விவரங்கள், சாராம்சம் இவற்றை நினைவில் கொள்வதும் நினைவு கூறுவதும் மிகவும் கடினமாகிவிடும். இதற்கு மேலாக அந்த குறிப்பிட்ட வெகு நீளமான பேச்சின் முக்கிய நோக்கம் தோற்கடிக்கப்படுகிறது. ஆகவே இத்தகைய வகையான பேச்சு திறன்களை தவிர்த்து விடுவது சால சிறந்தது. எனவே வளர்த்து கொள்ள வேண்டிய பேச்சு திறன் தேவைக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப எப்படி பேச வேண்டும் என்பதை பழகிக்கொள்ள வேண்டும். பேசுவதற்கு தேவையானவற்றை சரிவர சிந்தித்து அளவாக பேச வேண்டும். நாம் பேசுவது கேட்பவர்களுக்கு சரியான முறையில் புரிந்ததா என்பதை பேசும் பொழுதே இடையிடையில் செக் செய்து கொள்வது அவசியம். பேசுவதை கேட்பவர்கள் சரிவர புரிந்து கொண்டு வருகிறார்கள் என்று அனுமானத்தின் பேரில் தொடர்ந்து பேசுவது உரிய பலனை அளிக்காது. நிதானமாகவும் குறிப்பாகவும் பேசி பழகி பின்பற்ற வேண்டும். பிறர் பேசுவதை உன்னிப்பாக கவனித்து அவைகளில் இருந்து நல்ல கருத்துக்கள், அவர்கள் பேசும் பொழுது எப்படி திறமையாக கையாளுகிறார்கள் போன்ற நல்ல குணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். விஷயங்களை உறுதியாக பேச வேண்டும். தயக்கத்தோடு பேசுவதை கைவிட வேண்டும். பேசும் பொழுது திரும்ப திரும்ப பேசுவதை கட்டாயமாக தவிர்க்கவும். எண்ணங்களின் வலிமை பேச்சு திறனை மேம்படுத்த தேவையான உரிய தயாரிப்பு உதவும். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தாங்கள் பேசுவதை பிறர் விரும்பி கேட்பதுடன் ஏற்றுக்கொண்டு உங்கள் பேச்சால் அவர்களும் பயன்பெறும் வகையில் உங்கள் பேச்சு திறமை அமைய வேண்டும். பொருத்தமான நகைச்சுவை மேற்கொள்ளல்கள் உங்கள் பேச்சு திறனுக்கு மெருகூட்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.